தூக்கம் நம்மோட அடிப்படை தேவைகளில் ஒன்றா இருக்கு. ஆனாலும் இது உயிரியலாளர்களை தொடர்ந்து புதிர்படுத்துது. தூக்கம் உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். நம்மளோட வாழ்நாளில் முப்பது ஆண்டுகள் வரை நாம தூங்கினாலும் தூக்கத்தோட காரணங்களும் செயல்பாடுகளும் அதிகமாக புரிந்து கொள்ளப்படவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம், தூக்கம் ரொம்ப அவசியம். நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெற தவறுனா அது நமது வேலை செய்யும் திறன், நமது மகிழ்ச்சி, அப்புறம் நம்முடைய ஆரோக்கியத்தை பாதிக்குது. இது குறிப்பாக குழந்தைகளுக்கு அதிகமாக பாதிக்குது. தூக்கமின்மை அவர்களுடைய வளர்ச்சியில் பெரிதும் தலையிடும். ஏழு வயதான டிம் ஷில்லர் அப்படிங்கிற ஒரு பையன் தூக்கமின்மையால அவஸ்தைப்படுறான். அவன் அடிக்கடி சளி நோயால அவதிப்படுறான். இது அவனுடைய மூச்சு குழாய்களை அடைக்குது. இது பகல கடப்பது மட்டும் இல்லாமல் இரவிலும் போதுமான ஆக்சிஜனை பெறத்துக்கு டிம் வந்து ரொம்ப போராடுறான். இதனால தான் அவன் அதிகமாக கொரட்டை விடுறான். ஆனால் மென்மையான சத்தத்தினுடைய சத்தத்தை விட மோசமான விஷயம் என்னன்னா, டிம்மோட உடல் சில நேரங்களில் சுவாசிக்க மறந்துடுது. இருந்தாலும் டிம் உண்மையிலேயே கவனிக்கவே இல்லை. டிம்முடைய ஸ்லீப் மூச்சு திணறல் அதிகாரப்பூர்வமாக அறியப்பட்டபடி சிறிது காலம் கண்டறியப்படாமல் போனது ஆச்சரியம் இல்லை. இதை பற்றி டிம் சிலருடைய தாய் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இதை பற்றி அதிகம் யோசிக்கவே இல்லை, இது குளிர்காலம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவன் சில சமயங்களில் மூச்சு வர்றது போல இருக்கிறதாவும் அவனுடைய கிராண்ட் எங்களோட சொன்னப்போ நாங்கள் உண்மையிலேயே கவலைப்பட ஆரம்பித்தோம். குழந்தைகளின் குரட்டையால் ஏற்படுற உடல்நல பாதிப்புகள் குறித்து லீப்ஜிக் பல்கலைக்கழக மருத்துவமனையில் ஒரு குழு ஆய்வு நடத்தி வந்தது. டிம் எந்த வகையிலையும் தனித்துவமானவன் அல்ல அப்படின்னும், கிட்டத்தட்ட ஒவ்வொரு குழந்தையும் அவ்வப்போது குரட்டை விடுது, குரட்டை விடும் ஒவ்வொரு குழந்தையும் ஸ்லீப் மூச்சு திணறலால் பாதிக்கப்படவில்லை அப்படின்னாலும் குரட்டை ஒரு குழந்தைக்கு நல்ல தூக்கம் வரல அப்படிங்கிறதுக்கான எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. டிம்முடைய தொண்டையை கீழே பார்த்தா எல்லாம் சரியா இருக்குதா அப்படிங்கிறத மருத்துவர்களுக்கு காட்டுது. விரிவாக்கப்பட்ட டான்சல்கள் இல்லை அப்படின்னா பாலிப்கள் சுற்றுப்பாதைகளை, அதாவது காற்றுப்பாதைகளை தடுக்கலாம், அப்புறம் தூக்கத்தில் மூச்சு திணறலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. டிம்முடைய எடை அப்புறம் அவனுடைய உடல் கொழுப்பை மருத்துவர்கள் பரிசோதிக்கிறாங்க. ஏன்னா தூக்க கலக்கம் நீரிழிவு போன்ற வளர்சிதை மாற்ற கோளாறுகளுடைய அபாயத்தை அதிகரிக்குது. அசாதாரணமாக பெரிய கழுத்து அளவிடும் தூக்கத்தில் மூச்சு திணறலுக்கு வழிவகுக்கும். இன்னைக்கு நைட்டு டிம் ஸ்லீப் கிளினிக்கில் இரவை கழிப்பார். இங்கே குழந்தை மருத்துவர்கள் அவருடைய தூக்க முறையை கண்காணிக்கிறாங்க. அவருடைய மூளையில செயல்பாடு அப்புறம் சுவாசத்தை அளவிடுவதன் மூலம் டிம் வந்து எவ்வளோ ஆழமாக தூங்குறான், அப்புறம் எத்தனை சுவாசங்களை பார்க்கல அப்படிங்கிறத மருத்துவர்கள் வந்து துல்லியமாக மதிப்பிட முடியும். ஆய்வு இப்போதான் தொடங்கியிருக்கு அப்படின்னாலும் குழு ஏற்கனவே சில அவதானிப்புகளை செஞ்சிருக்கு. குரட்டை அப்புறம் சுவாச நிலைமைகளை எடுத்துக்காட்டாக அடிக்கடி கைகோர்த்து போகுது. ஆய்வின் போது நீண்ட காலத்துக்கு குழந்தைகளுடைய தூக்க முறைகளை மேம்படுத்த அனுமதிக்கிற பிற இணைப்புகளை உருவாக்கவும் குழு நம்புது. இதை பற்றி தூக்க ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாருன்னா, ஆய்வின் முடிவில் குழந்தைகளுடைய தூக்க பழக்கத்தை எவ்வாறு மேம்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி, அப்புறம் அதன் மூலம் அவர்களுடைய ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுவது என்பதற்கான உறுதியான பரிந்துரைகளோட தொகுப்பை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி நம்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. டாக்டர்கள் விரைவில் டிம்முக்கு உதவ முடியும். அவன் தன்னோட டென்சில்களை அகற்றணும்.